தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் குறளோவியம். சாப்பாடு இல்லாம தவிக்குதுங்க ஜனம், கூப்பாடு போட்டு மனம் குமுறுதுங்க. சாப்பாடு இல்லாம தவிக்குதுங்க ஜனம், கூப்பாடு போட்டு மனம் குமுறுதுங்க. உயிர் காப்பாத்த கஞ்சி தண்ணி ஊத்துங்க என்றால் தாப்பால போடுறாங்க பாருங்க. உயிர் காப்பாத்த கஞ்சி தண்ணி ஊத்துங்க என்றால் தாப்பால போடுறாங்க பாருங்க. அந்த சண்டாளர் ஏங்கவே சஞ்சலமும் நீங்கவே தாரணியின் மீதிலே பாடுங்க ராகம் கா கா கா. எச்சிலை தனிலே எரியும் சோத்துக்கு பிச்சைக்காரர் சண்டை ரோட்டிலே, பிச்சைக்காரர் சண்டை ரோட்டிலே. இளைத்தவன் வலுத்தவன் இனச்சண்டை பணச்சண்டை எத்தனையோ இந்த நாட்டிலே. பச்சை ஜாதி நீங்க எங்க பகுத்தறிவாளரை பாக்காதீங்க. பச்சை ஜாதி நீங்க எங்க பகுத்தறிவாளரை பாக்காதீங்க. பச்சமாயிருங்க பகுத்துண்ணு வாழுங்க, பழக்கத்தை மாத்தாதீங்க. பாடுங்க கா கா கா. ஆகாரம் உன்னை எல்லோரும் அன்போட ஓடி வாங்க என்ற அனுபவ பொருள் விளங்க காக்கை அண்ணாவே நீங்கள் அழகான வாயால் பண்ணாக பாடுறீங்க. காக்காதேனா ஒன்னாக கூடுறீங்க. பாடுங்க கா கா கா. பாறையூர் அது ஒரு அழகான கிராமம். எங்க பார்த்தாலும் அருவிகள், ஆஹ் அப்புறம் வயல்வெளிகள் இந்த மாதிரிலாம் இருக்கு. ரொம்ப ஒரு செழிப்பான கிராமம். மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுல ஒரு சின்ன பிள்ளையார் கோயில் ஒண்ணு இருக்கு. அதுல வந்து பிள்ளையெல்லாம் அந்த அந்த சுற்று வட்டாரத்துல வந்து சடுகுடு விளையாடுறது வழக்கம். அது மாதிரி சிறுவர்கள் வந்து ஒரு நாள் சடுகுடு விளையாண்டுட்டு இருந்திருக்காங்க அந்த பிள்ளையார் கோயில்ல. அப்ப ஒரு பக்தர் ஒரு தேங்காயோட அங்க வர்றாரு. இதை பார்த்த உடனே சிறுவர்களுக்கெல்லாம் ஒரே மகிழ்ச்சி. சரி, எப்படியும் இவர் வந்து தே சூர தேங்காய் தான் உடைக்க வர்றாரு, இன்னைக்கு நம்ம எல்லாத்தையும் எடுத்துருவோம்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த விளையாடுறதை விட்டுட்டு அந்த கோயில் பக்கமா போய் போய் பாக்குறாங்க. அது மாதிரி பக்தர் வந்து பிள்ளையார கும்பிட்டுட்டு தேங்காய் எடுத்து உடைக்கிறாரு. உடைச்சா தேங்காய் செதறுது. பிள்ளையெல்லாம் எடு எடுக்கிறாங்க. அதாவது கொ- கொஞ்சம் பேருக்கு கிடைக்கல, சின்ன சில பேருக்கு சின்ன துண்டு கிடைக்குது. ஆனா இவன் பரதனுக்கு மட்டும் ஒரு பெரிய தேங்காய் மூடி கிடைச்சிருது. அதை எடுத்துட்டு ஓடி போய் ஒரு செவுத்துல உட்காந்து அவன் மேல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். இது இந்த கிடைக்காத பிள்ளையெல்லாம் ரொம்ப ஏமாந்து போயிருச்சு. அது கொஞ்சம் கஷ்டப்பட்ட பிள்ளைய தான். இந்த இந்த தேங்காய் இதெல்லாம் எடுத்தோன்னா கொஞ்சம் பசி போயிரும் அப்படின்னு நினைக்கிற ஒரு நிலை தான் அவங்களுக்கு.
ஆஹ் அப்ப இவர் இந்த பக்தர் இதை பாத்துக்கிட்டே இருக்காரு. வந்து பரதனை பத்தி கேக்குறாரு, எப்பா அந்த பெருசா நீ சாப்பிடுறியே அதை வந்து கொஞ்சம் இந்த பிள்ளைகளுக்கும் எடுத்து கொஞ்சமா கொடுக்கலாம்லப்பா, இது வந்து ஒரு செதறு தேங்காய் தானே, ஆளு கொஞ்சமா சாப்பிடலாம்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அவங்களுக்கெல்லாம் எடுக்க திறமை இல்ல, நான் எடுத்துட்டேன், என்ன நீங்க சொல்றீங்க அப்படின்னு அவரையே இவன் அதட்டுறான். அதட்டிட்டு இருக்கும்போது இங்கிட்டு இப்படி பார்க்கும்போது இங்க இன்னொரு ஒரு ஒரு இது ஒரு காட்சி நடக்குது. என்னன்னா பக்கத்து வீட்டுல வந்து ஒரு விருந்து நடக்குது. அந்த விருந்து முடிஞ்சு அந்த எச்சி இலையெல்லாம் வேலைக்காரி வந்து வெளியே போடுறான். ஆஹ் அதை பார்த்துட்டு ஒரு காக்கா வந்து அந்த எச்சி இலையில வந்து உட்காருது. உட்கார்ந்தது சாப்பிடக்கூட இல்லை. உடனே கா கான்னு சொல்லி கத்துது. நிறைய காக்கா வந்து அந்த மத்த எச்சி இலையெல்லாம் உட்காந்து அது போட்டி போடாம அது பாட்டுல சாப்பிடுதுங்க. இதை பார்த்துட்டு உடனே அந்த பக்தர் சொல்றாரு பரதனை பார்த்து, பாத்தியாப்பா அது சாதாரண பறவை காக்கா, அது கூட எப்படி பகுத்து சாப்பிடுதுன்னா, இந்த இயல்பு இருந்தா தாப்பா நம்ம வந்து வாழ்க்கையில உயர முடியும். இந்த மாதிரி ஒரு இயல்பு இல்லைன்னா நம்மளுக்கு வந்து நல்லதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அந்த சுற்றத்தை பத்தியும் அவன்கிட்ட எடுத்து சொல்றாரு. சுற்றத்தை பத்தி எல்லாம் வந்து திருவள்ளுவர் கூட எவ்வளவு சொல்லியிருக்காருன்னு தெரியுமா அப்படின்னா, சரியான சுற்றம் மட்டும் நமக்கு அமைஞ்சிருச்சுன்னா இந்த உலகத்துல நம்ம எல்லாத்தையுமே ஜெயிச்சிடலாம். ஆனா சரியான சுற்றம் அமைஞ்சும் நம்ம அதை பயன்படுத்தல அப்படின்னா, அவங்களோட மகிழ்ச்சியா நம்மளால வாழ தெரியல அப்படின்னா அது எதுக்கு சமம் அப்படின்னா, நம்ம ஒரு பெரிய குளம் இருக்கு, அதுல நிறைய தண்ணி இருக்கு, ஆனா அந்த குளத்தை சுத்தி கரையே இல்லை. கரை இல்லைன்னா அதுல தண்ணி இருந்து என்ன பிரயோஜனம்? அது மாதிரி நம்மளுக்கு அந்த சுற்றம் இல்லைன்னா நம்மளுடைய உறவுகளும் அப்படிதான்ப்பா. இப்படிலாம் வந்து இந்த சுற்றத்தை வந்து நம்ம பேணணும். என்ன கொடுத்தனாலும் சுற்றத்தை நம்ம பேணணும். இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கப்பா அப்படின்னு அவன் தோல்ல வந்து இப்படி தட்டி கொடுக்குறாரு அந்த பக்தர். உடனே நீ பள்ளி பள்ளிக்கூடம் போலையாப்பா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறலாம்ல அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருப்பில அப்படின்னு. உடனே அந்த பக்கத்து பையங்க எல்லாம் சொல்றாங்க, அவன் எங்கய்யா பள்ளிக்கூடம் வந்தான், அவன் பள்ளிக்கூடத்துக்கே வரமாட்டாயா அப்படின்னு. உடனே பரதன் வந்து வெக்கப்பட்டு அப்படியே தலை குனிறான். தலை குனிஞ்சிட்டு, சரியா நான் இனிமே வந்து பள்ளிக்கு போறேன், நல்லா தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வணங்கிட்டு அப்படியே பள்ளிக்கூடத்துக்கு போறான். பரதன் போன முதல் நாளே வகுப்புல தமிழ் ஆசிரியை யதார்த்தமா அவனுக்கு இந்த குறளை வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. ஆஹ் பரதனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவனும் சேர்ந்து இந்த குறளை வந்து வாய் விட்டு சொல்றான். காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. அதாவது காக்கா வந்து தனக்கு கிடைச்ச ஆஹ் உணவை எல்லா காக்காயோடையும் பகிர்ந்து உண்ணும். இந்த மாதிரி குணமுடையவர்களுக்கு தான் என்றைக்குமே உயர்வு அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. நன்றி, வணக்கம்.